கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட 6 பேர் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா நகருக்கு அருகில் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். இந்த சர்வதேச கூட்டு சுற்றி வளைப்பு 7 நாட்களாக இடம்பெற்றது. ஜகார்த்தாவில் இருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு வளாகத்தில் சோதனை நடத்திய அதிகாரிகள் சில மணி நேரங்களில் தங்கள் இலக்கை தவறவிட்டனர். கெஹல்பத்தர பத்மே, பாணந்துர நிலங்க, கமாண்டோ சலிந்த உள்ளிட்டோர் குறித்த தொடர்மாடி குடியிருப்பு வளாகத்தில் சோதனை நடத்துவதற்கு முன்பு வேறோர் இடத்துக்கு சென்ற விதமே இது. கூட்டு சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் நேற்றிரவு ஈடுபட்ட அதிகாரிகள் ஜகார்த்தா அருகே உள்ள மற்றுமொரு தொடர்மாடி கட்டடத்தில் மீண்டும் சோதனை நடத்தினர். இதன்போது கெஹல்பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த, பெக்கோ சமான், பாணந்துர நிலங்க, தம்பிலி லஹிரு என அழைக்கப்படும் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பலின் உறுப்பினர்கள் அந்த இடத்தில் இருந்தனர். அவர்களுடன் பெக்கோ சமனின் மனைவி சாஜ்கா லக்ஷானி, அவர்களது பிள்ளையும் இருந்துள்ளதுடன் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்ட பின்னர் ஜகார்த்தா மெட்ரோ ஜெயா போலீசாரின் பொறுப்பில் கொண்டுவரப்பட்டனர். இந்த திட்டமிட்ட குற்ற கும்பல்களின் தலைவர்கள் யார்? ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்ட 6 பேரும் 3 திட்டமிட்ட குற்ற கும்பல்களைச் சேர்ந்தவர்கள். இலங்கையில் ஹெரோயின், ஐஸ் உள்ளிட்ட போதைப்பொருள் விநியோக வலையமைப்பின் குறிப்பிடத்தக்க பகுதியை அவர்கள் கட்டுப்படுத்துவதுடன் அண்மையில் இவர்கள் பல கொலைகளிலும் ஈடுபட்டுள்ளனர். கெஹல்பத்தர பத்மே என அழைக்கப்படும் மந்தினு பத்மசிறி பெரேரா கம்பஹாவில் இயங்கும் பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்தவர். கைது செய்யப்பட்ட கமாண்டோ சலிந்த அண்மை காலமாக பத்மேவின் நெருங்கிய சகாவாக இருந்துள்ளார். பெக்கோ சமான் என அழைக்கப்படும் நிர்மல பிரசாங்க தெற்கு பாதாள உலக கோஷ்டியில் செயற்பட்டுள்ளதுடன் தம்பிலி லஹிரு அவரது சகாவாக இருந்துள்ளார். பெக்கோ சமனும் அவரது மனைவி சாஜிகாவும் பாரிய போதைப்பொருள் கடத்தற்காரர்கள் என குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளனர். நேற்று கைது செய்யப்பட்ட நிலாங்க பாணந்துரை பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்தவர். அவர் குடு சலிந்து என்ற திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பலின் தலைவரின் எதிரி என்பதுடன் பாணந்துரையை அண்மித்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் கொலை சம்பவங்கள் தொடர்பில் இவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தது. பாணந்துர நிலாங்க ஜகார்த்தாவில் நேற்றிரவு கைது செய்யப்படுவதற்கு சற்று முன்பு பாணந்துரை அலுபோகாவத்த பகுதியில் அவரது மனைவியின் தந்தை சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். இவர்கள் என்ன செய்தார்கள்? கடந்த சில மாதங்களாக இடம்பெற்ற கொலைகளின் அலை பிப்ரவரியில் திடீரென அதிகரித்தது. பிப்ரவரி 18ஆம் திகதி கஜ்ஜா எனப்படும் அருண விதானகமகே அவரது 2 பிள்ளைகள் மித்தினியவில் நடுத்தெருவில் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
பெகோ சமன், தம்பிலி லஹிரு ஆகியோர் இந்த கொலைகளில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த நிலையில் மறுநாள் பிப்ரவரி 19ஆம் திகதி கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த ஆகியோர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த கொலைக்கு பின்னர் சலிந்த பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டதுடன் தனிப்பட்ட பழிவாங்கலினால் இதை செய்ததாக கூறினார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னர் துப்பாக்கிதாரி தப்பிச் சென்றதாக கூறப்படும் வேன் அதற்கு சில தினங்களுக்கு முன்பு மீகஸ் ஆரே கஜ்ஜா மற்றும் அவரது 2 பிள்ளைகள் கொலை செய்யப்பட்ட இடமான மித்தெனியவுக்கு சென்றமை பின்னர் தெரிய வந்தது. கஜ்ஜா கொலை செய்யப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்பு குறித்த வேன் அந்த பகுதிக்கு சென்றுள்ளதுடன் கொலைக்கு முந்தைய நாள் கொழும்புக்கு திரும்பியுள்ளது. இந்த பின்னணியில் சஞ்சீவ கஜ்ஜாவின் கொலைகள் கெஹல்பத்ர பத்மே, பெகோ சமன் ஆகியோரின் வழிகாட்டுதலின் கீழ் நடத்தப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த 2 கொலைகளுக்கு பின்னரும் கெஹல்பத்ர பத்மே, கனேமுல்ல சஞ்சீவ குழுக்களுக்கிடையே அவ்வப்போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் கொலைகளும் நடந்தன. இந்த நேரத்திலேயே மேல்மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் லிண்டன் சில்வாவுக்கு தொலைபேசியில் கொலை மிரட்டல் விடுத்ததாக கெஹல்பத்ர பத்மே மீது குற்றச்சாட்டப்பட்டது. பத்மேவின் நெருங்கிய உதவியாளரான கம்பஹா தேவா வலஸ்கட்டா கைது செய்யப்பட்ட பின்னர் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்தவும் அவ்வப்போது சமூக ஊடகங்களில் எதிரணி கோஷ்டிகளுக்கு வெளிப்படையாக சவால் விடுத்தனர். இதேவேளை சில குற்றங்கள் நடப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு அவை இடம்பெறும் என சமூக ஊடகங்களில் பதிவிடும் அளவுக்கு இந்த நிலைமை அதிகரித்தது. இந்த பின்னணியில்தான் இந்த திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்களின் தலைவர்களும் உறுப்பினர்களும் இந்தோனேஷியாவில் கூட்டு சர்வதேச சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை குறித்த தரப்பினர் இன்று காலை கைது செய்யப்பட்ட போது இந்தோனேஷிய அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்கிவிட்டு தப்பிச் செல்ல முயற்சி செய்துள்ளதாகவும் இன்று பிற்பகல் போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் அந்த முயற்சி தோல்வியடைந்துள்ளதுடன் அவர்கள் 6 பேரிடமும் இருந்த கையடக்க தொலைபேசிகள், வங்கி அட்டைகள், மேலும் சில உபகரணங்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளதுடன் அது தொடர்பிலான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்கள் அவ்வப்போது தங்கியிருந்த இடங்களும் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றன.
இந்த ஒன்றிணைந்த சர்வதேச சுற்றிவளைப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று காலை நடைபெற்றது.
අපි දැන් සැලසුම් කරලා තියෙනවා මේ සංවිධානාත්මක අපරාධකරුවන්ට එරෙහිවත් විශේෂ අධිකරණයක් පිහිටවලා විභාග කඩිනම් කරලා විශේෂයෙන් ඔවුන්ට දඬුවම් දෙන්න.
இந்த திட்டமிட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக ஒரு விசேட நீதிமன்றத்தை நிறுவி விசாரணைகளை விரைவுபடுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க நாம் இப்போது திட்டமிட்டுள்ளோம்.
අපි ශිෂ්ට සම්පන්න සමාජයක් හැටියට නීති ඉදිරියේ තමයි මේ ක්‍රියානීතිය සිදු කරන්න සිද්ධ වෙන්නේ.
ஒரு நாகரீக சமூகமாக இந்த செயன்முறை சட்டத்தின் முன் நடைபெறும்.
මේ අවස්ථාවේ අපි සැලසුම් කරලා තියෙනවා ආණ්ඩුව විශේෂ මහාධිකරණ කීපයක් ස්ථාපිත කරන්න.
இந்த நேரத்தில் பல விசேட மேல் நீதிமன்றங்களை நிறுவவும் தீர்மானித்துள்ளோம்.
ශ්‍රී ලංකා පොලිසියට දේශපාලන බාධාවකින් තොරව, බලපෑමකින් තොරව මේ නීතිය ක්‍රියාත්මක කරන්න මොවුන් සම්බන්ධයෙන් අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්න අවශ්‍ය පහසුකම, අවශ්‍ය උපදෙස් නියෝග ලැබිලා තියෙනවා.
அரசியல் ரீதியான இடையூறும் அழுத்தமுமின்றி போலீசாரால் இன்று செயற்பட முடிகின்றது. சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடிகின்றது. இவர்கள் தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை, அதற்கான ஆலோசனைகள் எமக்கு கிடைத்துள்ளன.
ඉතින් මං හිතන්නේ මේට වැඩිය ශ්‍රී ලංකා පොලිසියට ක්‍රියා කරන්න හොඳ අවස්ථාවක් නෑ ඔවුන්ට විරුද්ධව.
எனவே அவர்களுக்கு எதிராக போலீசாரால் செயற்பட முடியும். அந்த செயற்பாட்டை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம்.
මම දැන් අපි මේ ක්‍රියා කරගෙන තියෙන්නේ.
මනුෂ්‍ය ඝාතන හුදකලා සිදුවීම් නෙවෙයි, ඒවා සම්බන්ධ යම් යම් සබඳතාවය, සමහර සබඳතාවයන් දේශපාලන පක්ෂයන් කරා යොමු වෙමින් කුඩු අවස්ථාවක් වාර්තා.
இந்த கொலைகள் தனியாக மேற்கொள்ளும் சம்பவங்கள் அல்ல. சில தொடர்புகள் இருப்பதாகவும் அவற்றில் சில அரசியல் பலத்தினால் இயக்கப்படுவதாகவும் செய்திகள் வந்தன. இது போலீசார் எதிர்கொள்ளும் தற்போதைய சவாலாகும்.
මෙන්න මෙවැනි වාතාවරණයක් තමයි අපිට වර්තමානයේ පොලිසියට මුහුණ දීමට සිදු වෙලා තියෙන අභියෝගය වුණේ.
இது தொடர்பாக தற்போதைய போலீஸ் மா அதிபர், அமைச்சர், குறிப்பாக ஜனாதிபதி, அரசாங்கம் உள்ளிட்ட தரப்பினர் விசேட திட்டத்தை செயற்படுத்துகின்றனர்.
ඒ සම්බන්ධයෙන් වර්තමාන පොලිස්පතිතුමත් අමාත්‍යතුමත් විශේෂයෙන්ම ජනාධිපතිතුමා ඇතුළු ඒ රජයත් විශේෂ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කළා.
குறிப்பாக திட்டமிட்ட குற்றங்கள் இடம்பெறும் ராஜ்யங்களுக்கிடையே இருதரப்பு உறவுகள் உருவாக்கப்பட்டன. அதன் மூலம் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன.
විශේෂයෙන්ම ඒ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි ක්‍රියාකාරකම් සිදුවන අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගත්තා.
ඇයි ඔබතුමන්ලට බැරි මේ පාතාල කල්ලි සමාජිකයන් පිටිපස්සේ ඉන්න දේශපාලන හස්තය කවුද කියන එක කෙලින් කියන්න?
இந்த பாதாள உலக கோஷ்டிக்கு பின்னால் உள்ள அரசியல் பலம் யார் என்பதனை நீங்கள் ஏன் எங்களிடம் கூற முடியாது?
මොකද අපි දැනගන්න ඕන ජනතාව විදියට මේගොල්ලන්ට උදව් කරපු මොකද අපි දැනගන්න ඕන ජනතාව විදියට මේගොල්ලන්ට උදව් කරපු දේශපාලකයෝ කවුද?
மக்களாகிய நாங்கள் அவர்களுக்கு உதவிய அரசியல்வாதிகள் யார் என்பதனை அறிய விரும்புகின்றோம்.
දැන්.
ඉතාමත්ම සංකීර්ණ විමර්ශන කරගෙන යනවා.
மிகவும் சிக்கல் மிகு விசாரணைகள் நடைபெறுகின்றன.
දැනටත් අනාවරණය වෙච්ච කරුණු තියෙනවා.
ஏற்கனவே வெளிப்படுத்தப்பட்ட பல விடயங்கள் உள்ளன.
උදාහරණයක් විදියට දැනට අධිකරණයේ විභාග වෙමින් පවතින තුසිත හල්ලොලුවට වෙඩි තියපු කේස් නඩුව ඒක අපි අනාවරණය කරගෙන තියෙනවා.
உதாரணமாக, தற்போது நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் துசித ஹல்லொலுவவிற்கு துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவம் தொடர்பான வழக்கின் தகவல்கள் எங்களால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன.
ඔහුම විසින් ඒක තමන්ම සැලසුම් සහගතව ක්‍රියා කරා කියන එක.
அவரே மிகவும் திட்டமிட்ட முறையில் இதில் செயற்பட்டதாக கூறப்படுகின்றது. இது தற்போது நீதிமன்றத்தில் இருப்பதால் நான் அதை பற்றி மேலும் கருத்து தெரிவிக்க மாட்டேன்.
ඒක දැනට අධිකරණයේ පවතින නිසා ඒ සම්බන්ධයෙන් වැඩිදුර මම ප්‍රකාශ කරන්නේ නැහැ. තවත් අපරාධකරුවන්ගේ දේපල ඔවුන්ගේ දේශපාලන ව්‍යාපාරවල යොදාගත් අවස්ථා දැන් තියෙනවා.
அத்துடன் சில குற்றவாளிகளின் சொத்துக்கள் சிலரின் அரசியல் பிரசாரங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட வழக்குகளும் இப்போது உள்ளன.
අපි ඒ සම්බන්ධයෙන් තව මම වැඩි ඒ සම්බන්ධයෙන් තොරතුරු ලබා දෙන්න ඒ පුද්ගලයන් අපි අනිවාර්යයෙන් අනාවරණය කරනවා.
இந்த விடயத்தில் நாங்கள் சற்று அவசரப்படுகின்றோம். தயவு செய்து அவை தொடர்பான தகவல்களை வழங்கவும். அந்த நபர்களை நாங்கள் நிச்சயமாக அம்பலப்படுத்துவோம்.
අපි විශ්වාස කරනවා සංවිධානාත්මක අපරාධ සාමාන්‍ය නීතිය යටතේ ක්‍රියාත්මක කරන්න බෑ.
பொது சட்டத்தின் கீழ் திட்டமிட்ட குற்ற செயல்களை செய்ய முடியாது. அவர்களுக்கு எதிராக ஒரு விசேட சட்டம் இருக்க வேண்டும்.
ඔවුන්ට විශේෂ නීතියක් තියෙන්න ඕන.
எமது நாட்டிலும் அதற்கான விசேட சட்டத்தை கொண்டு வருவதற்கு தேவையான பணிகள் தற்போது நீதி அமைச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
අපි රටේ ඒකට නීතියක්, විශේෂ වූ නීතියක් පනවන්න, නීතියක් ගේන්න අවශ්‍ය කටයුතු තුළ ඒ සම්බන්ධයෙන් සිදු කරමින් පවතිනවා.
මේ ප්‍රතිශතය අරගෙන බැලුවොත් සංවිධානාත්මක අපරාධ කල්ලි දෙකක් අතර තියෙන ආරවුලක් මත සහ මත්ද්‍රව්‍ය බලාධිකාරිය පවත්වා ගන්න තමයි 80%ක වගේ ප්‍රමාණයක් සිදුවීම් වුණේ.
இடம்பெற்ற குற்றங்களின் சதவீதத்தை பார்த்தால் சுமார் 80% சம்பவங்கள் இரண்டு திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களுக்கு இடையேயான தகராறு போதைப்பொருள் கடத்தலால் நிகழ்ந்துள்ளன. இவர்களுக்கு இடையில் உண்மையில் அப்பாவிகளின் சில குழுக்களும் உள்ளன.
ඒ අතරේ තව සිදුවීමක් අපි මෙන්න මෙහෙම ගමු.
ஆனால் அவர்களும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பலுடன் தொடர்பில் இருக்கின்றார்கள்.
දැන් සමහර කණ්ඩායමක් ඉන්නවා, ඒගොල්ලෝ ඇත්තටම අහිංසක මිනිස්සු. හැබැයි ඒගොල්ලෝ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි සමාජිකයෙක් එක්ක ආශ්‍රය තියෙන.
கஜ்ஜா என்ற நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அந்த நபரின் இரண்டு குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டமை உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
ඒගොල්ලෝ කවුරුත් දන්නවා කජ්ජා කියන පුද්ගලයාට වෙඩි තියනකොට මල් කැකුළු වගේ දරුවෝ දෙන්නෙක් ඒ පුද්ගලයාගේ දරුවෝ දෙන්න නැති වුණා.
அந்த நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கு இந்த திட்டமிட்ட குற்றங்கள் அல்லது போதைப் பொருள் பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் அவர்கள் தங்கள் தந்தையின் செயற்பாடுகள் காரணமாக பாதிக்கப்பட்டனர்.
ඒතකොට මේ දරුවෝ මේ පත් උනේ තමාගේ පියාගේ ක්‍රියාකාරකම් මත.